இந்திய நாட்டை இருளில் தள்ளிய பத்தாண்டு கால பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியை அகற்றி விடியலை தரப்போகும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியின் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி சின்னம் தீப்பெட்டி. மதவாதத்தை சுட்டெரிக்கும் சின்னம் தீப்பெட்டி. தமிழ்நாட்டில் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி. நாடாளுமன்றத்தில் தமிழ் தமிழர் தமிழ்நாட்டின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கும் திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்களின் சின்னம் தீப்பெட்டி. தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒலித்துக் கொண்டிருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் தீப்பெட்டி.
கட்சியின் சின்னம் தீப்பெட்டி. கட்சியின் சின்னம் தீப்பெட்டி. வெற்றி வேட்பாளர் துரை வைகோ. வெற்றி வேட்பாளர் துரை வைகோ. மறுமலர்ச்சி திமுகவின் சின்னம் தீப்பெட்டி. திருச்சி தொகுதியின் மறுமலர்ச்சி திமுகவின் சின்னம் தீப்பெட்டி. வெற்றியின் சின்னம் தீப்பெட்டி. வெற்றியின் சின்னம் தீப்பெட்டி.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணன் துரை வைகோ வெல்கவே,
அண்ணன் துரை வைகோ வெல்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும், நமது சின்னம் தீப்பெட்டி, வெல்லட்டும் வெல்லட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே,
வெல்லட்டும் வெல்லட்டும். நமது சின்னம் தீப்பெட்டி. வெல்லட்டும் வெல்லட்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே.
தமிழ்நாடு முதலமைச்சர்,
தமிழ்நாடு முதலமைச்சர்
தளபதி ஸ்டாலின், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
தளபதி ஸ்டாலின். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
நம் தலைவர் வைகோ, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அண்ணன் துரை வைகோ வெல்கவே,
நம் தலைவர் வைகோ. வாழ்க வாழ்க வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. அண்ணன் துரை வைகோ வெல்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும், நமது சின்னம் தீப்பெட்டி, நமது சின்னம் தீப்பெட்டி, திருச்சிக்கான தீப்பெட்டி, திருப்பு முனைக்கான தீப்பெட்டி,
வெல்லட்டும் வெல்லட்டும். நமது சின்னம் தீப்பெட்டி. நமது சின்னம் தீப்பெட்டி. திருச்சிக்கான தீப்பெட்டி. திருப்பு முனைக்கான தீப்பெட்டி.
வெல்லட்டும் வெல்லட்டும், நமது சின்னம் தீப்பெட்டி.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
நமது சின்னம் தீப்பெட்டி.
பாசிசத்தை வேறறுக்க தீ தீப்பெட்டி தீப்பெட்டி வெல்க வெல்க வெல்கவே.
பாசிசத்தை வேறறுக்க தீப்பெட்டி தீப்பெட்டி. வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணன் துரை வைகோ வெல்கவே.